இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு குரூப் பார்க்க போகிறோம், செல்ஸ். செல்ஸ் வந்து ஹோம் டேபுக்குள்ளே இருக்கிற ரிப்பனில் வந்து ரைட் சைடில் வந்து இங்கே இருக்கும் செல்ஸ் குரூப்பில். செல்ஸ் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் என்ன பண்ணாலும் எக்ஸலில் நம்ம எந்த டேட்டா மாடிஃபை பண்ணாலும் இன்சர்ட் பண்ணுவோம், டிலீட் பண்ணுவோம், காலம்ஸில் வந்து ஆட்டோ அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து செல்ஸுக்குள்ளே தான் வரும். அதனால தான் வந்து செல்ஸ் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டென்ட் ஒரு ஐட்டம்மு. அதே மாதிரி வந்து மவுஸை வந்து கொஞ்சம் மினிமமாக யூஸ் பண்ணி keyboard shortcuts நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாக்கா ஆல்மோஸ்ட் வந்து ஒர்க் பண்ணதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் ஒர்க் பண்ணலாம். ப்ரெஸ் பண்ணுற கீஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் அதை பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி வந்து எனக்கு இது கொஞ்சம் டேட்டா இருக்குங்க, சாம்பிள் டேட்டா மாதிரி. இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். மவுஸை டச் பண்ணாமல் காப்பி பண்ணிக்கிறேன். நான் வந்து லெஃப்ட் ப்ரெஸ் பண்ணுறேன். லெஃப்ட் ஆரோ கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேல் மேலே போயிட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி எல்லாமே செலக்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோல் சி ப்ரெஸ் பண்ணி காப்பி பண்ணிக்கின்னு நான் வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே ஏன் பேஸ்ட் பண்ணுறேன்னா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை. கண்ட்ரோல் வி ப்ரெஸ் பண்ணாக்கா பேஸ்ட் ஆயிரும். ஓகே, டேட்டா வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம நேர் இப்போ வந்து இந்த இருக்கிற அந்த கலர்ஸ் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன் க்ரீனுக்கு. இது என்னத்துக்கு, இதுவும் சேம் ரீசன் தான், எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், அதனால தான். சரி, ஓகே. இப்போ வந்து இன்சர்ட்குள்ளே போனால் insert cells போனால் என்டையர் ரோன்னு இருக்குல்ல, என்டையர் ரோ ப்ரெஸ் பண்ணி ஓகே கொடுத்தா என்ன ஆகும்னா இங்கே இருக்கிற என்டையர் இங்கே கம்ப்ளீட்டாக அந்த ரோவே இன்சர்ட் ஆகும் புதுசாக. ரோ இன்சர்ட் ஆனதுக்கப்புறம் வந்து நமக்கு எதுனா வேணும்னாக்கா என்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இப்போ இன்னும் நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து நான் வந்து இங்கே கிளிக் பண்ணிக்கிறேன். ஸ்டாக் கிட்டே ஸ்டாக் கிட்டே கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு insert cells போனால் நெக்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷன் வந்து என்டையர் காலம். அதாவது இந்த இடத்துல வந்து எனக்கு புதுசாக ஒரு காலமே இன்சர்ட் ஆகும். இந்த மாதிரி எனக்கு வந்து இங்கே வேணாம், இங்கே வந்து பக்கத்தில் வேணும்னா இங்கே கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் இப்போ வந்து ஆல்ரெடி நம்ம இப்படி தானே இருக்குது, நம்ம ஏன் இங்கே டைப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ஒரு கொஸ்டின் வரும். இன்சர்ட்டுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் என்னதுன்னா, இப்போ வந்து நான் இங்கே டைப் பண்ணாக்கா வந்து என்கிட்ட இருக்கிற டேட்டாஸு ஃபார்மேட்ஸ் எல்லாமே கரெக்டாக வராது. அதுவே நான் வந்து இங்கே இன்சர்ட் பண்ணேன்னா இன்சர்ட்டில் போயிட்டு என்டையர் செல் கொடுத்துட்டு என்டையர் காலம் ஓகே கொடுத்தா எனக்கு வந்து இங்கே இருக்கிற ஃபார்மேட்டில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டைல் கூட வந்து இந்த பக்கம் வந்துடும். ஸோ நான் வந்து இங்கே இன்சர்ட் பண்ணதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது ஒரு ரீசன் கூட வச்சுக்கலாம். சரி, இன்சர்ட் வந்து மவுஸில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்ல, இப்போ வந்து மவுஸில் மவுஸ் யூஸ் பண்ணாமல் கீபோர்டு யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து இந்த ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த காலம் வந்து டிலீட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மவுஸில் வந்து நேவிகேட் பண்ணதுக்கு வந்து லெஃப்ட் ரைட் கீழே இருக்கிற ஆரோஸை யூஸ் பண்ணால் நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ வந்து இந்த டேட்டா செலக்ட் பண்ணோம்னாக்கா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு டேட்டா செலக்ட் பண்ணலாம்.
ரைட்டில் செலக்ட் பண்ணோன்னா ரைட் செலக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து இங்கே ப்ராடக்ட் இங்கே இருக்குது. நான் வந்து இங்கே இங்கே இருக்கிற நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேட்டா போட்டுக்கிறேன் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. இப்போ வந்து ஷிஃப்ட் இங்கே வந்து லேப்டாப் இருக்குது. இப்படி செலக்ட் பண்ணாக்கா கொஞ்சம் நேரம் லேட் ஆகுது. இப்போ வந்து இங்கே இருக்க இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணணும், ஸ்லோவாக போகுது. டக்குன்னு செலக்ட் பண்ணோன்னாக்கா என்ன பண்ணலான்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஆரோ ப்ரெஸ் பண்ணால் டக்குன்னு செலக்ட் ஆகிரும். அதே மாதிரி வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம கீஸ் யூஸ் பண்ணாக்கா நம்ம வந்து ஸ்டார்டிங்கு எண்டு அந்த மாதிரி எங்கே டேட்டா இருக்கோ அந்த லொக்கேஷனில் வந்து ஈஸியாக மூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேலேருந்து கீழே போகிறதுக்கு கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஆரோ ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட்டு போகிறதுக்கு வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட்டில் போகிறேன். இன்னும் ஃபாஸ்ட்டாக போகணுன்னாக்கா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக போயிடலாம். கீழேருந்து மேலே போகலான்னாக்கா அதே மாதிரி வந்து ஷிஃப்ட்டு கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு மேலே ப்ரெஸ் பண்ணால் மேலே போயிடும். இந்த மாதிரி வந்து டேட்டா வந்து செலெக்ஷன் வந்து கீபோர்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்ல. இப்போ வந்து எனக்கு ஒரு செல்லு இன்சர்ட் பண்ணணும்னு வச்சுக்கலாம். எங்கே இந்த லேப்டாப் கிட்ட செல்லு இன்சர்ட் பண்ணதுக்கு வந்து கீபோர்டில் வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா உங்கள் ஆப்ஷன்ஸ் வரும். நான் யூஸ் பண்ணுற கீபோர்டில் வந்து நம்பர் பேட் இல்லை, அதனால் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ளஸ் ப்ளஸ்ஸு வந்து ப்ரெஸ் பண்ணாக்கா அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே வரும். Shift cells right, shift cells down. இந்த மாதிரி நான் வந்து இப்போது ஷிஃப்ட் செல்ஸ் ரைட் ப்ரெஸ் பண்ணதுக்கு வந்து என்டர் ப்ரெஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அதே மாதிரி ஆப்ஷன்ஸ் தான் வரும். சரி, வந்து இது வந்தாச்சு, எனக்கு இது வேணாம். ஸோ நான் வந்து கண்ட்ரோல் ஜெட் ப்ரெஸ் பண்ணிக்கிறேன், பேக் போயிடும். அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ண இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். ஆரோ கீஸை யூஸ் பண்ணிவிட்டு நான் கீழே மேலே வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ஷிஃப்ட் செல்ஸ் டவுன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் செல்ஸ் டவுனை சூஸ் பண்ணிவிட்டு என்டர் ப்ரெஸ் பண்ணுறேன். இங்கே நம்மளுக்கு வந்து பார்த்தாக்கா இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செல் வந்து க்ரியேட் ஆயிடுச்சு. எனக்கு இது வேணாம். ஸோ நான் வந்து கண்ட்ரோல் ஜி ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். கண்ட்ரோல் ஜி ப்ரெஸ் பண்ணால் அது நார்மல் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து இங்கே ஒரு ரோ இன்சர்ட் பண்ணணும்னு வச்சுக்கலாம். இங்கே ஹெட்ஃபோன்ஸ் கீழே ஸ்மார்ட் வாட்ச்க்கு மேலே. அதுக்கு வந்து நான் பண்ணுறேன்னா இங்கே போயிட்டு எங்கே வேணுமோ அங்கே போயிட்டு நான் ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். Shift plus space press press பண்ணால் இந்த மாதிரி எல்லாமே செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து புதுசாக ஒரு ரோ வந்து இன்சர்ட் ஆயிரும். அதே மாதிரி எனக்கு வந்து காலம் இன்சர்ட் பண்ணணுன்னாக்கா இங்கே ஸ்டாக்குன்னு இருக்கிற இடத்துல வந்து இன்னொரு காலம் இன்சர்ட் பண்ணணுன்னு இருந்துச்சுன்னா கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் அந்த ஃபுல் காலம் செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா எனக்கு வந்து புதுசாக ஒரு காலம் இன்சர்ட் ஆகும். உங்கள்கிட்ட வந்து ஃபுல் கீபோர்டு இருந்தாக்கா நம்பர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, பக்கத்தில் நம்பர் பேடெல்லாம் இருந்தாக்கா நீங்கள் ஜஸ்ட் வந்து கண்ட்ரோல் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணால் வரும். நான் வந்து சின்ன கீபோர்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணால் தான் ஒர்க் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து கீபோர்டு இது வந்து லேப்டாப்பில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் வந்து இந்த ஆப்ஷன் தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். சரி, ஓகே, இன்சர்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் இதை டிலீட் பண்ணணும்னா எப்படி டிலீட் பண்ணுறது?
அதே ஆப்ஷன் தான். கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா இது அதே ஆப்ஷன்ஸ் வந்து திரும்ப ஓப்பன் ஆகும். இங்கே வந்து டிலைட் ஆப்ஷன்ஸ் ப்ரெஸ் பண்ணால் delete cells, delete sheet, delete rows எல்லாம் இருக்கா. நம்ம வந்து நம்ம வந்து டிலேட் செல்ஸ் பார்த்துட்டு இருந்தோம்ல, ஸோ அதே ஆப்ஷன்ஸ் தான் வந்து இங்கே கூட இருக்கும். அதாவது இப்போ நான் வந்து கண்ட்ரோல் மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் shift cells left, shift cells up, entire row, entire காலம்னு அதே மாதிரி சேம் ஆப்ஷன்ஸ் தான் வரும். நம்ம வந்து கீபோர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து இந்த ரோ இருக்கு இல்லையா, இதை வந்து நான் இன்சர்ட் பண்ணது வந்து அதே மாதிரி திருப்ப டிலீட் பண்ணதுக்கு வந்து ஷிஃப்டர்ஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் எனக்கு வந்து இது செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் டிலீட் பண்ணதுக்கு வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் இது ரிமூவ் ஆயிரும். அதே மாதிரி வந்து இங்கே இருக்கிற காலமை ரிமூவ் பண்ணதுக்கு வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் அதுவும் போயிடும். இது நம்ம பார்த்தது வந்து சிங்கிள் சிங்கிள் ரோ இன்சர்ட் பண்ணுறது பார்த்தோம்ல, அதுவே வந்து ஒரு மல்டிபிள் ரோஸ் இல்லை மல்டிபிள் காலம்ஸ் இன்சர்ட் பண்ணாலும் சேம் ஆப்ஷன் தான். இப்போ வந்து எனக்கு இங்கே இங்கே இருக்கிற டேட்டாவில் வந்து ஒரு அஞ்சு ரோஸ் இன்சர்ட் பண்ணணும். ஃபாஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து திரும்ப இன்னொரு வாட்டி நான் சுலபமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நான் வந்து அஞ்சு ரோஸை வந்து இன்சர்ட் பண்ண போகிறேன். இன்சர்ட் ஆச்சுல, அதுதான் மேஜிக். அதே மாதிரி வந்து ரிமூவ் பண்ணோன்னாக்கா ஃபாஸ்ட்டாக பண்ணோன்னா இப்படி பண்ணாக்கா ஸ்லோவாக போகும். அது நம்ம இப்போ வந்து நான் ஒரு ஒரு வாட்டி ஒரு இப்படி யூஸ் பண்ணுறேன் இல்லை ஆரோஸ் யூஸ் பண்ணுறேன், ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆரோஸ் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி ஸ்லோவாக போகும். ஃபாஸ்ட்டாக போகணுன்னாக்கா ஜஸ்ட் இங்கே போயிட்டு கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே போயிட்டு ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி பண்ணாக்கா ரோஸ் போயிடும். அதே மாதிரி வந்து ரெண்டு செல்லு செலக்ட் பண்ணிக்கிறேன், ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ஆரோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து காலமை செலக்ட் பண்ணிக்கிறேன், கண்ட்ரோல் ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணால் எவ்வளோ காலம்ஸ் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணதுக்கு வந்து கண்ட்ரோல் ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா அதே மாதிரி வந்து நிறைய காலம்ஸ் வந்து ஒரே வாட்டி ரிமூவ் பண்ணதுக்கு வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணுறது காலம் செலக்ட் பண்ணதுக்கு. நெக்ஸ்ட் வந்து காலமை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ரைட் ப்ரெஸ் ரைட்டு ஆரோக்கி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி போவோம். நான் ஒரு ஷிஃப்ட் விட்டுட்டு ஒரு ஸ்டெப்பு பேக் வந்துட்டு கண்ட்ரோல் மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி ஆயிரும். சடனாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் பிரெயினுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குல்ல. ஸோ இதை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணலாமா? இப்போ வந்து எனக்கு டேப்லெட் இருக்குது. Tablet twenty five thousand fifteen items இருக்குல்ல. ரோ இன்சர்ட் பண்ணதுக்கு ஷிஃப்ட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணால் ரோ இன்சர்ட் பண்ணலாம். திரும்ப பண்ணலாம், திரும்ப பண்ணலாம், எவ்வளோ வாட்டி வேணாலும் பண்ணலாம். ஓகே, நான் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிட்டு பேக் போகிறேன். எனக்கு ஒரே வாட்டி வந்து அஞ்சு ரோஸ் இன்சர்ட் பண்ணோன்னா கண் ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணாக்கா ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆரோ கீழே வந்து எவ்வளோ வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து அஞ்சு ரோ செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணால் ஒரே வாட்டி வந்து அஞ்சு ரோஸ் வந்து இன்சர்ட் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ரிமூவ் பண்ணுறதா இருந்தாலும் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸை ப்ரெஸ் பண்ணாக்கா அந்த ரோ வந்து செலக்ட் ஆகும். அப்புறம் வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஏரோ ப்ரெஸ் பண்ணால் செலக்ட் ஆகும். அப்புறம் வந்து கண்ட்ரோல் மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் போயிடும். இன்னொரு ஆப்ஷன் வந்து என்னதுன்னா, இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக போகணுன்னு வச்சுக்கலாம். இங்கே நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கலாம். சரியா? இப்போ கொஞ்சம் இருந்தாக்கா நம்மளுக்கு வந்து ஈஸியாகிடுதுல்ல. இப்போ வந்து என்கிட்ட நிறைய ரோஸ் இருக்கும் போது வந்து ஒரே வாட்டி நான் டிலீட் பண்ணணும்னாக்கா என்ன பண்ணணும்? நான் ஃபஸ்ட்டு இங்கே போகிறேன். போயிட்டு வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். ரோஸ் வந்து செலக்ட் ஆகிடுச்சு. திரும்ப என்ன பண்ணுறேன்னா ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு டவுன் ஆரை ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக செலக்ட் ஆகிரும். ஃபுல்லாகனாக்கா நான் காமிக்கிற பாருங்கள், ஒரு நெக்ஸ்ட்டு இருக்கிற டேட்டாவோடு செலக்ட் பண்ணிடுறோம். அதுக்கு வந்து ரிமூவ் பண்ணதுக்கு வந்து ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மேலே ப்ரெஸ் பண்ணால் அந்த செலக்ட் பண்ண டேட்டா வந்து அதுலேருந்து வெளியே வந்துடும். இப்போ எல்லாமே செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் கம்ப்ளீட் அந்த ரோஸ் எல்லாமே டிலைட் ஆயிரும். இந்த டேட்டா இந்த ஷீட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மோஸ்ட்லி வரும். வரலனாக்கா இன்னொரு வாட்டி வீடியோ பாருங்கள். ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ கூட வரலனாக்கா நான் வந்து இன்னும் ஸ்லோவாக வேணும்னாக்கா வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸை வச்சு நான் ட்ரை பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா கீழே வந்து கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் காலம் இன்சர்ட் பண்ணிக்கிறதுக்கு அதே ஆப்ஷன் தான். நான் வந்து கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணுறேன். பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ஆரோ ப்ரெஸ் பண்ணாக்கா அந்த பக்கத்தில் இருக்கிறது செலக்ட் ஆகிரும். இதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணால் நான் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணுறதும் அதே மாதிரி ஆப்ஷன் தான். நான் ஃபஸ்ட் என்ன பண்ணுறேன்னா கண்ட்ரோலில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபாஸ்ட்டாக வந்து லாஸ்ட் எண்டுக்கு போகிறதுக்கு வந்து ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரைட் ஏரோ ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி போவோம். அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோலை ரிலீஸ் பண்ணிவிட்டு ஷிஃப்ட்டை மாத்திரம் ஹோல்டுலேயே வச்சுக்கின்னு லெஃப்ட் ஏரோ ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோல் மைனஸ் ப்ரெஸ் பண்ணால் காலம்ஸ் எல்லாமே வந்து டிலேட் ஆயிரும். இது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். பட் வந்து மவுஸில் மவுஸில் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். கீபோர்டில் பண்ணுறது இன்னும் இன்னும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பட் அது ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாக்கா வந்து ஒர்க் பண்ணதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது ஒரு இது தைல எனக்கு வந்து மவுஸில் தான் பண்ணணும், கீபோர்டு வேணான்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் காமிக்கிற பாருங்க. மவுஸில் பண்ணுறது இருந்தாக்கா ஜஸ்ட் இங்கே வந்து இங்கே இந்த மவுஸ் எடுத்துகிட்டு போய் லெஃப்ட்டில் போனால் இந்த மாதிரி ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் பண்ணி ட்ராக் பண்ணால் இந்த மாதிரி செலக்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ரைட் கிளிக் பண்ணிட்டு இன்சர்ட் பண்ணலாம். இல்லைனாக்கா செலக்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ப்ரெஸ் பண்ணாலும் அதே ஆப்ஷன் தான். அதே மாதிரி வந்து ரிமூவ் பண்ணுறதா இருந்தாக்கா அதே மாதிரி இங்கே வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டிலீட் பண்ணலாம்.
அதே மாதிரி காலம்ஸ் இன்சர்ட் பண்ணனாக்கா மவுஸில் வந்து மேலே இங்கே இருக்கிற பிளாக் ஆகிற மாதிரி சேஞ்ச் ஆகுது இல்லையா, அங்கே போயிட்டு செலக்ட் பண்ணால் இந்த மாதிரி எல்லா காலமும் செலக்ட் ஆகும். அதை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் செலக்ட் பண்ணால் அதுவும் செலக்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட்டுன்னு ஆப்ஷன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணால் இந்த மாதிரி மவுஸில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கலாம். மவுஸு யூஸ் பண்ணுங்கள், பட் முடிஞ்ச அளவுக்கு வந்து கீபோர்டு யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, நான் வந்து திருப்பி இதை செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி டிலீட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்த்தோன்னா, இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுது, இங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கீபோர்ட் ஷார்ட்கட் நான் ஒர்க் நான் ஒர்க் பண்ணும்போது உங்கள் கீபோர்ட் shortcuts எல்லாம் பார்க்க முடியுதுல்ல. ஸோ அது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு அந்த அதிலே டவுட் கிளியர் ஆகிரும், என்ன கீஸை நான் ப்ரெஸ் பண்ணுறேன் அந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, முக்கியமான ஒரு ஆப்ஷன் வந்து ஃபார்மேட்டு. இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.